மூணாம் அதிகாரம் போனீங்கன்னா இன்னும் அதை விட பிரமாதமான கதைகள்லாம் இருக்குது. அங்கே தான் அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆறு மூணு பேரையும் அந்த அக்னி சூளையில் போடுற அந்த கதை வருது. திடீர்னு பாருங்கள், இந்த ராஜாவுக்கு அப்பப்போ ஒரு ஒரு கிறுக்குத்தனம் மாதிரி வருது பாருங்கள். சில ஆளுகளுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சி திடீர்னு என்ன பண்ணார், அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து, வேறு வேலை இல்லை பாருங்கள், இப்போ ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியில் நிறுத்தினான். ஊரில் யார் யாருக்கு என்ன தேவை, என்ன கஷ்டத்தை போக்கலாம், என்ன பண்ணலான்றதுக்கு பதிலாக எவ்வளோ ஹைட்டில் சிலை வைக்கலாம் அப்படின்னு யோசித்து பெரிய சிலையை உண்டு பண்ணது மட்டும் இல்லை, உண்டு பண்ணிட்டு ஒரு சட்டம் ஒன்று போடுறான் பாருங்க. பிரதிஷ்டைக்கு எல்லாரையும் அழைக்கிறான், எல்லா கவர்னர்ஸ் அவன் அதிகாரி எல்லாம் வரணுன்றான். பர்டிகுலராக சொல்லப்பட்டிருக்குது மூணாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் நியாயாதிபதிகளும் பொக்கிஷக்காரரும் நீதி சாஸ்திரிகளும் விசாரிப்புக்காரர்களும் ஜட்ஜு கிட்ஜு எல்லாம் வரணும். நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர் யாவரும் கவர்மெண்ட் சர்வன்ஸ் எல்லாம் வரணும். ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் நிறுத்தின சிலைக்கு பிரதிஷ்டைக்கு வந்து சேர்ந்து நேபுகாத்தா நேச்சார் நிறுத்தின சிலை சிலைக்கு எதிராக நின்றார்கள். அங்கே ஒருத்தன் ஒருத்தன் சத்தமாக சொல்கிறான், எக்காலம் தா எக்காலம் நாதஸ்வரம் கிண்ணறம் வீணை சுரமண்டலம் தம்பூர் முதலான சங்கீத வாத்தியங்களுக்கு கீத வாத்தியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்சார் நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். வேற வேலை இல்லை பாருங்க. சும்மா நாளும் ஒன்று பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டு வந்து எல்லாரும் மரியாதையை பணிந்து கொள்ள கடவீர்கள். எவனாகிலும் தாழ விழுந்ததை பணிந்து கொள்ளாமற் போனால் அவங்க ஊரில் எல்லாம் தான் பணிந்து கொள்வார்கள். யார் பணிந்து கொள்ளாமல் இருப்பாங்க? பணிந்து கொள்ளாமல் இருந்தால் இந்த யூத மக்கள் தான். அதனால் நான் சொல்கிறேன், இவனுங்களுக்குன்னே இது ஒரு சட்டம். இவங்களை எப்படி ச சிக்க வைக்கலாம், ஸ்னேர் பண்ணலாம், எப்படி இவங்களை வலையில் சிக்க வைக்கலாம், ஏதாவது ஒரு இதை மீறினான்னு வந்தால் தானே அவனை கொல்ல முடியும். ராஜாட்ட சொன்னால் தலையை சீவிடுவார், அதை மீறிட்டான் இதை மீறிட்டான்னு சொன்னான். அதனால எதையாவது இவன் மீறும்படியாக ஒரு சட்டத்தை கொண்டாடுறது. அதுக்குன்னே ராவெல்லாம் இதே யோசிச்சுப்பானுங்க போல இருக்குது. திட்டம் போட்டு எப்படி பண்ணால் இவங்களை தீர்த்து கட்டலாம், ஏன்னா வர வர பெரிய ஆளுகளாக ஆடுறானுங்க இவனுங்க, பெரிய பதவிக்கு வர்றானுங்க இவனுங்க, இவங்களை ஒழிக்கணுமேன்னு சொல்லி இப்படி பாருங்க. இவங்களுக்குன்னே டிசைன் பண்ண மாதிரி இல்லையா அது? எவன் அதை தாழ விழ விழமாட்டேன்னு சொல்ல போகிறான்? அவங்க ஊருக்காரன் அத்தனை பேரும் விழுந்திருப்பான், தாழ ரெடியாக இருப்பானுங்க ராஜா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு போகிறதுக்கு. இன்னும் சிலர்லாம் இருக்கிறாங்க, என்ன உழுவுறோம் ஏது உழுவுறோம் யோசிக்கிறது இல்லை, எது பண்ணாலும் வேணா உழுவுறது ரெடி. ஓ சொன்னாரா விழுந்துட்டு போவோம்ப்பா, தலையை சீவிடுவாங்க, பேசாமல் வேலையை பார்த்துட்டு போவோன்னு போகிற ஆளுகளாம் இருக்கிறாங்க இல்லையா? ஒரே ஒரு இனம் தான் விடமாட்டேன்னு. யார் அது? இந்த தேவ ஜனங்கள், யூத ஜனங்கள். இவங்க தான் விடமாட்டேன்னுவான். இவனுங்களை ஒழிக்கணும்னே இப்படி ஒரு காரியத்தை கொண்டாந்து வேணும்னே சதி திட்டம் தீட்டுறாங்க பாருங்க.
எல்லாரும் பணிந்து கொண்டாரலாம், ஆச்சரியமே இல்லை. எட்டாம் வசனம், அச்சமயத்தில் கல்தேயரில் சிலர் ராஜ சமூகத்தில் வந்து பாருங்க, அதுக்குன்னே காத்திருக்கான். யூதர் பேரில் குற்றஞ்சாட்டி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை நோக்கி, ராஜாவே நீர் என்றும் வாழ்க. இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் ஒலிக்கும் போது எல்லாரும் விழுந்து பணிந்து கொள்ள வேணும் என்று தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமற் போனால் எரிகிற சூளையில் நடுவில் போடப்பட வேணும் ராஜாவாகி நீர் கட்டளையிட்டீரே. பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கிற யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகி உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலைகளை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார். வச்சு போட்டு கொடுத்தாச்சு. இவர் இவங்க பாருங்க, இவங்களே தான் ஐடியாலாம் கொடுத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய சிலையாக ஒன்று பண்ணும் அப்படின்றது. அப்புறம் கூட இருந்து பின்னாலேயே ஓதிக்கிட்டே இருக்கிறது. எல்லாரையும் கூப்பிட்டு பிரதிஷ்டை கூப்பிடும், எல்லாரையும் பணிஞ்சு எவன் பணிஞ்சு கொள்கிறான்னு பார்க்கலாம். எவனாம் பணிஞ்சு கொள்கிறானோ அவன் நம்ம ஆள் இல்லைனா அவன் நம்ம ஆள் இல்லை, போட்டு சாத்திடுவோம் எல்லாரையும். இப்படின்லாம் சட்டம் ஏற்ற சொல்லி ராஜாவை பின்னால் இருந்துட்டு தூண்டி உண்டுக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் ராஜாட்டே போய் சொல்கிறாங்க, நீ சொன்னீர் இவன் செய்யலை பாருங்க, இந்த மூணு பேர் இருக்கிறானுங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, இவங்களை பிடிக்கணும்னு பிடிச்சி கொண்டாடுறாங்க. ராஜா கேட்குறாரு அப்படியான்னு. அவன் பதிலை கவனிங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, பதினாறாம் வசனம், நேபுகாத்நேச்சாரே இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை சொல்கிறான். சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு ஆன்சர் ஏற்கனவே தெரியுமே, பணிந்து கொள்ளுமா மாட்டோமா அப்படிங்கிற ஆன்சர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுன்றான். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் ஏறுகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். உடனே கோபம் வந்துடுச்சு ராஜாவுக்கு. அதெல்லாம் மறந்துட்டார். தானியேல் சொன்னது, அவனை பெரிய ஆளாக்குனது, சொப்பனத்தையே சொன்னான், அதெல்லாம் மறந்தாச்சு. இப்போ மூணு பேர் சொன்னதுக்காக இப்போ பின்னால் இருந்து ஓதுற ஆளுங்க இருக்கானுங்க பாருங்க. அவன் பேச்சை கேட்டுட்டு சரி தூக்கி போடு, எரிகிற அக்னி சூளை இன்னும் ஏழு மடங்கு அனலாக்குன்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் போட போனவன் செத்து போயிட்டான். அவ்வளோ சூடாக இருக்குது அது. உள்ளே போட்டவன் உயிரோடு இருக்கிறான், மூணு பேரும் உள்ளே இருக்கிறான். இந்த மூணு பேர் இல்லாமல் கூட நாலாவது ஒரு ஆளும் இருக்கிறார் கூட, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கேயே வந்துட்டார் பாருங்க. நான் உங்களோட வந்துருக்கிறேன்றாரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்றவர். எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ராஜா எட்டி பார்க்குற நாலு பேர், இன்னும் மூணு பேர் தானே போட்டோம், நாலு பேர் கிடக்குறானுங்க. நாலாவது ஆள் யாரு? தேவகுமாரனே அங்கே வந்து அவர்களோட இருக்கிறார். அப்பேற்பட்ட ஆச்சரியம். இந்த சம்பவம்லாம் வாசித்து பாருங்க, இதெல்லாம் வாசிக்காதவங்க இங்கே நிறைய பேர் புதுசாக இப்போ வந்து ஆண்டவரை பின்பற்றவர்கள் இருக்கலாம். அதெல்லாம் வாசித்து பாருங்க, ஆண்டவர் செய்கிறார் எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை. வெளியே வாங்கன்றார் மூணு பேரையும். வெளியே வந்து பார்த்தா முடியில கூட ஒரு ஒரு முடி கூட கருகலை, அந்த நெருப்பினுடைய வாசனை கூட அவங்க மேலே இல்லை. அப்படி காக்கிறார் கர்த்தர் அவர்களை. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே பயமெல்லாம் போயிடுது பாருங்க. கர்த்தருக்காக நிற்கணும், கர்த்தருக்காக வாழணும். இந்த உலகத்தில் கர்த்தருக்காக நாம் நிச்சயமாக கர்த்தருக்காகவே வாழணும் அப்படிங்கிற ஒரு உறுதி நமக்கு உண்டாது. அவர்களோடு இருந்த கர்த்தர் என்னோட கூடவும் இருப்பார். இருக்கீங்களா? இருப்பார் கண்டிப்பாக. சின்ன சின்ன காரியங்கள்லாம் கண்டு பயப்படக்கூடாது. எவ்வளோ பெரிய காரியம் பாருங்கள். உங்களை யாராவது தூக்கி அக்கினி சூளையில் போட்டாங்களா? இல்லவே இல்லை. சும்மா சின்ன சின்னதுக்கெல்லாம் பயப்பட பயப்படக்கூடாது. கர்த்தர் ஒவ்வொரு நாள் வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போகணும், கர்த்தர் என் கூட இருக்கிறார், எனக்கு முன்னால் செல்லுகிறார். நாலாவது ஆளாக அக்னி சூளையில் இருந்தவர் இந்த அக்னி சோதனையின் மத்தியில் என் கூட இருக்கிறாரு. அக்னியினால் சோதிக்கப்படுறேன் நான், அதன் மத்தியில் என் கூட அவர் இருக்கிறார். எனக்கு உதவி செய்வார், எனக்கு ஞானத்தை தருவார், என்னை உயர்த்துவார், என்னை விடமாட்டார், விரோதி என்னை மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும் பாருங்க.